வணக்கம். My Kovai யுடைய சிறப்பு நேர்காணலுக்காக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய மாநில மாணவர் அணி துணைத் தலைவர் அஸ்வின் சந்திர சந்திக்க வந்திருக்கோம். நான் வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம்ண்ணா, பொங்கல் வாழ்த்துக்கள்.
சமீபத்தில் நம்மளுடைய தலைவர், மக்கள் தலைவர் வந்து கோயம்புத்தூருக்கு பொங்கலுக்காக வந்திருந்தார். சமத்துவ பொங்கல் சிறப்பாக கொண்டாடின மாதிரி தகவல் கிடைச்சது.
ஆமாம் ஆமாம் ஆக்சுவலி வடக்கு மாவட்ட தலைவர் குணசேகரன் அவர்கள் தலைமையில் மிக பிரம்மாண்டமான ஒரு விழா.
அது பற்றின
ஆக்சுவலி அவரை நாங்கள் வந்து எளிமையின் தோற்றத்துக்காக அந்த எளிமையான முறையில் கொண்டாடணுங்கிறதுக்காக மக்கள் மக் மத்தியில் மக்களோட மக்களாக கலந்து அந்த ஒரு ப்ரோக்ராம் கலந்துக்கணுங்கிற முயற்சியில் தான் அவர் பண்ணார். மிக மிக அருமையான ஒரு நிகழ்ச்சியாக அது அமைந்தது.
மாநில மாணவர் அணி செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
வலுப்படுத்துவோம், வலுப்படுத்தினக்கான வழிகளை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். மிக விரைவில் மிக விரைவில் இல்லை நிறைய ரீஷஃபிள் பண்ணுறோம். ரீஃபில் ரீஷஃபிள் பண்ணி நிர்வாகிகளை மாற்றுறதான ஒரு ஒரு முறையில் நாங்கள் இறங்க போகிறோம். அது இன்னும் வலுப்படுத்தும் என்பது எனக்கு ஒரு நம்பிக்கை.
தமிழகம் முழுக்க எவ்வளோ உறுப்பினர்கள் இருப்பாங்க மா மாணவர் அணியில் மட்டும்?
ஆனால் நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டமாக நாங்கள் வந்து எல்லாத்தையுமே கலைச்சிருக்கோம். இப்போ மாணவரணி பொறுத்த வரைக்கும் தமிழ் மாநில காங்கிரஸில் மாணவரணி வந்து ரீஷஃபிள் தான் பண்ணியிருக்கோம். இப்போ இருக்கிறதுல ஒவ்வொரு, அதாவது இப்போ நாங்கள் வர அடுத்த மாதத்துலேருந்து, அதாவது ஜனவரி பிப்ரவரி மாதத்துலேருந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக போய் நேர்காணல் நடத்தலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. ஸோ ஐடியா படி நேர்காணல் நடத்தி ஒரு முறையான ஒரு ஆட்களை வந்து மாணவரணியில் திருப்பியும் இணைப்ப இணைப்பதற்காக ஒரு முயற்சியில் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம்.
ஓகே. இப்போ மற்ற கட்சிகள்லாம் வந்து நிறைய இப்போ மாணவர் அணியில் வந்து செயல்பாடுகள் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஆளுங்கட்சி திமுக வந்து வேகமான பணிகள் எல்லா பக்கமும் நேர்காணல் அது இதுன்னு போயிட்டுருக்குறாங்க. நீங்களும் அதே டயத்தில் வந்து நீங்களும் வந்து பண்ண போகிறேன் அப்படின்றது சொல்கிறீங்க.
திமுக மாணவரணி நடத்துகிறாங்களா?
மாணவர் அணி எல்லா பக்கமும் நேர்காணல் நடந்துக்கிட்டு இருக்கு.
அது மாணவரணின்னு எனக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியலையே.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
<laughs> மாணவரணினா மாணவர்களை சேர்ப்பது தான் மாணவரணி. மாணவரணி நேர்காணல்னு பேர் வச்சுட்டு மாணவர்களை சேர்ப்பது தவிர்த்து விட்டு ஒரு முப்பத்தி எட்டு வயசுல இருக்கிற ஒரு இளைஞனை கொண்டு வந்து அவர் தான் மாணவர் என்று இணைத்தால் அது பேர் மாணவரணி இல்லைன்னு என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து என்னவா இருக்கும்?
இல்லை, அது கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை.
<laughs> அப்போ நீங்கள் மாணவரணி நேர்காணல்னு சொல்லக்கூடாது.
இப்போ பொதுவாக எல்லா பெரிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இளைஞரணியாகட்டும் மாணவரணியாகட்டும் இதெல்லாம் அந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜை தாண்டி தான் எல்லா பற்றியும் சார்.
அப்போ அப்போ எங்கள் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரையில் தான் உண்மையான மாணவர்கள் இருக்காங்க இல்லையா?
நீங்கள் எப்படி உங்களுடைய கட்சியில் எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆமாம், மாணவர்கள் முப்பத்தி ரெண்டு வயசு மேலே யாரோ ஒரு நிர்வாகிகள் இருந்தாங்கன்னா மாணவரணியில் அது மாணவர்கள் கிடையாதுங்க. அதே மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே யாருமே மாணவரணியில் கிடையாது.
மேக்சிமம் ஏஜ் முப்பத்தி ரெண்டு தான், அதுக்கு மேலே இருக்காது.
ம்
அதுவும் அவர் ஒரு பொறுப்பாளராக போட்டு சில விஷயங்கள் கொண்டு வருமே தவிர மாணவர்கள் மாணவரணி தான் ஒரு கட்சிக்கு ஒரு பலம். அதாவது ஒரு ஸ்டார்ட் அப்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டார்ட் அப்பே மாணவர்களை கொண்டு வந்து நம்ம மாணவர்களை சேர்த்தாம, நீங்கள் கேட்ட பாயிண்ட்டுக்கே வருவோம். இப்போ நேர்காணல் நடத்துகிறாங்கன்னு சொல்லுவோம். மாணவரணி நேர்காணல் போட்டு மாணவரணி நேர்காணல் தான் நடக்குதாங்கிறது எனக்கு ஒரு பெரிய டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா மாணவர்கள் தாங்க பலம். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் படிக்கிற ஒரு நபரை கொண்டு வந்து இணைப்பது தான் மாணவரணி.
இல்லை, இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தா மாற்றுக் கட்சியிலேருந்து வந்த த ராஜீவ்காந்தியை வந்து தலைவராக போட்டு மாணவர் அணியை வலுப்படுத்துகிறதா சொல்லி வேகமான பணிகள்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க.
அது வலுப்படுத்ததா இல்லை அவங்களுக்கான ஒரு டீலிங்கான்னு எனக்கு தெரியல. ராஜீவ்காந்தி அவரை பொறுத்தவரையில் ஒரு பெரிய பேச்சாளர், போராளி கிடையாது, பேச்சாளர். ஏன்னா ஒரு போராட்ட குணம் கொண்ட ஒருத்தர் வந்து திமுகவில் வந்து இணைய மாட்டாங்க. அவங்களோட பழைய வீடியோக்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி அவர்களோட வீடியோ வீடியோலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவை அப்படி ஒரு விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. திமுகவை அவ்வளோ விமர்சனம் பண்ணி இன்னைக்கு திமுகவுக்கு வந்து திமுக மாணவரணி தலைவரே ஆயிட்டாங்கன்னா இது என்ன ஒரு ஒரு குணம் என்று எனக்கு தெரியல. ஏன்னா திமுகவில் வந்து இன்னும் போராட்டி போராடி இந்த நிலைமைக்கு வந்து மாணவரணி தலைவராக ஆகணுங்கிறதுக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எங்கிருந்தோ ஒரு மாற்றுக் கட்சியிலேருந்து வந்து திடீர்னு ஒரு தலைவர் பதவினா அது எதை எதை குறிக்கும், எதுக்காக இந்த இது அவருக்கு தகுதி இருக்குதா, ஓ இல்லை இது ஏதாச்சும் ஒரு வேற ஒரு கேமுக்காக வச்சிருக்காங்களாங்கிறது என்னோட கொஸ்டின் ரேஸ் ஆகுது.
ம் இல்லை, கொள்கை ரீதியாக ஏற்கனவே வேறு கருத்துக்களில் இருந்துட்டு இப்போ வந்து வரும்பொழுது அது முரண்பட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா அது உண்மைதானே, நீங்களே சொல்லுங்களேன், உண்மைதானே? இப்போ திமுக பத்தி கலைஞரை பரு பத்தி ரொம்ப விமர்சிச்சிருக்காரு, ரொம்ப ரொம்ப கீழ் மட்டமா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு, வீடியோலாம் இருக்கு. அந்த வீடியோவில் பொறு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ எந்த அடிப்படையில் திருப்பி திமுக வந்து சேர்றீங்க? இதான் திராவிட மாடலா?
இல்லை, இப்போ திமுகவை பொறுத்த
பிற கட்சியிலேருந்து வந்து சேர்த்துறவங்களை வந்து உடனடியாக பெரிய பதவி கொடுப்பது வந்து ஒரு திராவிட மாடலான்னு எனக்கு தெரியல.
இல்லை இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழலில் அதிமுகவில் இருந்து போகிறவங்களும் மற்ற கட்சியிலேருந்து போகிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இன்றைக்கி பொறுப்புகளில் இருக்கிறதும் பல பேர் அவங்க தானே இருக்காங்க.
அண்ணன் செந்தில் பாலாஜி எடுத்துக்கலாம், அமைச்சர் பதவி. இவர் இவர் எடுத்துக்கலாம், மாணவரணி தலைவர் பதவி. இப்படி பிற கட்சியிலேருந்து வந்து சேர்றவங்களுக்கு வந்து அந்த ரெக்கக்னேஷன் கொடுத்தாங்கன்னா அப்போ அந்த அந்த கட்சியிலேயே பல வருஷமாக உழைக்கிற உழைக்கிறவங்களுக்குலாம் என்ன என்ன அண்ணன் ஆர்எஸ் பா இவர் சொன்ன மாதிரி ஆல்ரெடி இப்போ அவர் வந்து ரொம்ப வருஷமாக எம்பி பதவி வரவுக்கு எவ்வளோ வருஷம் உழைச்சிருக்காரு? நாற்பது வருஷமாக உழைச்சேன், அப்போ தான் எனக்கு எம்பி பதவி கிடச்சிது.
ஒரு வருஷம் உழைச்சிருக்காரு, பதவி கிடைச்சது.
இன்னைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்த உடனே விளையாட்டுத்துறை அமைச்சராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன கருத்து? இதுதான் திராவிட மாடலா இல்லை டாமினன்ட் மாடலான்னு தெரியல. இது வந்து டாமினன்ட் மாடல் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா டாமினேட் பண்ணுறாங்க, டாமினேட் பண்ணுற அரசியலை தான் நான் இதை பார்க்குறேன். இதில் திராவிட மாடல்லாம் கிடையாதுங்க. உண்மையான உழைக்கிறதுக்கெல்லாம் ஆளுகள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இங்கே தி திமுக கிடையாது. காசு வச்சிருக்கியா வா, இந்த பதவி. இதுதான் இங்கே நடக்குது. இது வந்து திராவிட மாடல் அரசும் கிடையாது, நியாயமான அரசும் கிடையாது.
இப்போ நீங்கள் அரசுன்னு சொல்லும் பொழுது திமுக அரசு வந்து ஒன்றரை வருஷம் முடிய போகுது. இது வரைக்கும் அவங்க தேர்தலின் போது கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், குறிப்பாக மாணவர்களுக்காக கொடுத்த வாக்குறுதிகள்லாம் எப்படி நிறைவேற்றிட்டாங்கன்ற மாதிரி உங்கள் பார்வை இருக்கா? இல்லை இன்னும் நிறைவேற்ற வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கா?
இன்னும் இந்த கொஸ்டின் கேட்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க? மாணவர்கள் மாணவரை பற்றி நான் பேசும்போது நீட் ரத்து செய்யப்படும் சொன்னாங்க.
ரத்து ஒன்று, கல்வி கடன் இல்லை,
செஞ்சுட்டாங்களா? இல்லை அதுக்கு போராடுறாங்களா?
தீர்
ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கிற இப்போ திமுக போராடல, எதிர்கட்சியாக இருக்கும்போது போராடினாங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு ஏன் போராடல?
தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கேன்னு சொல்கிறாங்க.
சந்தோஷம், வ வரவேற்குரியது. அடுத்தது கல்வி கடன் ரத்து செஞ்சுட்டாங்களா?
கல்வி கடன் ரத்து இல்லை, பொருளாதார பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றனால ஒவ்வொரு திட்டங்களாக நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோன்றது சொல்கிறாங்க.
அப்புறம் பொருளாதார பிரச்சனை இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையான கருத்துன்னே வச்சுக்கலாம். அதுக்கான இனிஷியேட்டிவ் ஏதாவது ஒரு ஒரு அறிக்கை விட்டாரா? மாணவரணி மாணவரணி தலைவராக இப்போ எடுத்திருக்கிறாங்க. அவர் பதவிக்கு வந்தார், நேர்காணல் நடத்துகிறாரு, மாணவரணியை வலு வலுப்படுத்த வேண்டும் நினைக்கிறாங்க. நேர்காணல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடத்துகிறாங்க, ம திமுக வலுப்படுத்துகிறாங்க. ஆனால் மாணவருக்கான கொடுத்த ஒரு அரு வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கான ஒரு அறிக்கையோடலையே திரு ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், அண்ணன் எழிலரசனாக இருக்கட்டும், யாரா ஒரு கருத்து சொன்னாங்களா? சொல்லியே. ஏன் அது ஒரு சொல்லணும்ல. இப்போ மாணவரின் நாங்கள் பொறுப்பெடுத்திருக்கோம், நாங்கள் மிக விரைவில் இந்த கல்வி கடன் ரத்து செய்வதற்காக நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லணுமே. ஏன் சொல்ல?
இல்லை, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது அந்த கட்சியிலே இருந்துட்டு அவங்க எப்படி எதிர்கருத்து சொல்ல முடியும் அவங்க?
அதை சொல்லணும், சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும். இல்லைன்னா மாணவரணி வேண்டாம். நீங்க எதுக்கு மாணவரணி வச்சிருக்கீங்க? மாணவரணி வேண்டாமே, மாணவரணி வேண்டாங்க.
கண்டிப்பாக
இப்போ ராஜீவ்காந்தி, அண்ணன் ராஜீவ்காந்தி வந்து ஒரு பெரிய பேச்சாளர், மாணவரணி தலைவராக இருக்காங்க. எந்த அடிப்படையில் ஆனாங்கன்னு எனக்கு தெரியல. வந்தாங்க அடிப்படை, சரி, ஒரு அறிக்கை, மாணவருக்காக கல்வி கடன் ரத்து செய்யப்படும், நாங்கள் போராட்டத்தில் இருப்போம்.
இந்த கோ
பேச்சாளர் தானே, பேசணும்ல, ஏன் பேசல? பேச முடியாது. ஏன்னா அது தனியாக செயல்பட்டாதானுங்க முடியும். அவங்க சொல்றது தானே இவங்க செய்ய முடியும். அதனால எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பாக இப்போ எந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றலை. இப்போ நீங்கள் அது சம்மந்தமாக ஏதாவது போராட்டங்கள்
கண்டிப்பாக நடத்துவோங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட நம்ம கோயம்புத்தூரில் நடத்தினோம். இளைஞரணி சார்பாக போராட்டங்கள் நடந்தது, ஈரோட்டில் நடந்தது, திருப்பூரில் நடந்தது. இதுக்கு எல்லாத்துலேயும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், கல்வி கடன் ரத்து செய்யப்படும், இதுக்கெல்லாம் சேர்த்து தான் பண்ணோம்.
வரும்?
எலக்ட்ரிசிட்டி பில் ஏற்றிட்டாங்க. இப்போது அரசு ஒரு நார்மலான ஒரு மனுஷனுக்கு இப்போ வந்து இந்த இப்போ சோ கால் திராவிட மாடல் அதை வந்து நடத்த நடத்திட்டு இருக்க ஒரு ஆட்சியை யாருனாலையுமே அக்செப்ட் பண்ண முடியாதுங்க. எல்லாத்துக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு. அதாவது ஒரு ஒரு ஷோ பாலிடிக்ஸ் இதுங்க. இது எப்படி ஷோ பாலிடிக்ஸ்?
சூப்பர்.
இப்போ நடந்தது கூட ஒரு ஷோ பாலிடிக்ஸ் தான். ஏன்னா இன்னும் ஒரு வருஷத்தில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது. இந்த எலெக்ஷன் எலெக்ஷனுக்காக போஸ்ட் ஒட்டணும்ல, ஒட்டினவனே ஒட்டினா போர் அடிக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்க, நேர்காணல் நடத்துவாங்க, புது நிர்வாகிகள் போடுவாங்க. அந்த நிர்வாகிகள் ஒரு பூஸ்டாகி ஒரு பத்து போஸ்ட் அடிப்பான். இன்னும் ஒரு வருஷத்துக்கு கண்டென்ட் கிடச்சிருச்சு அவங்களுக்கு. எப்படி இதுதான், இது கண்டென்ட்டான ஒரு அரசியல், கண்டென்ட் போஸ்டர் அரசியலுங்க, ஒன்லி போஸ்டர் அரசியல்.
ஒரு போஸ்ட்.
இதெல்லாம் வந்து மக்களுக்கான ஒரு ஆட்சியே கிடையாது.
இப்போ சமீபத்தில் இவர் ஆளுநர் வந்து சட்டசபையிலேருந்து வெளியே இருக்கு, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
ஐயா ஜி கே வாசன் அவர்கள் ஆல்ரெடி தலைவர் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசன் அவர்களை பொறுத்தவரையில் எளிமை எளிமையான ஒரு தலைவர். இப்போ பொங்கல் விழாவும் எளிமையாக தான் விதை முறையில் தான் நடத்தணும். அந்த எளிமை அந்த எளிமையினால் தான் ஐயா வந்து மக்கள் தளபதின்னு சொல்ல வேண்டியதாக கருத்து இருக்கும்போது அவர் வந்து ஆளுநரை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. டிஎம்கே நடத்தின இப்போ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இப்போ நான் ரீசெண்டாக இப்போ கோயம்புத்தூரில் வரும்போது ஒரு போஸ்ட் பார்த்தேங்க. அதாவது ஆளுநர் வெளியே நடந்து போகிற மாதிரியும் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் அடித்து வழிவிடவும் அப்படின்னு போட்டு ஒரு போஸ்ட் இப்போ கோயம்புத்தூரில். இதெல்லாம் என்ன வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா? ஆளுநர் வந்து படிக்கும் பட்சத்தில் திராவிட மாடல்னு உள்ளே இருக்குது. இது வந்து நீங்கள் டைப் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதை அவர் படிக்கணும்னு ஒரு கட்டாயம் இருக்கா? அந்த திராவிட மாடல் அப்படின்னு சொல்கிறத படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே நோக்கத்தில் அதே இடத்துல வந்து பெரியார் அந்த வார்த்தையை படிக்கலன்னு சொல்கிறாங்க. பெரியார் என்னைக்குங்க சட்டசபைக்கு வந்தார்?
இல்லை, இவங்க திராவிட இயக்க தலைவர்கள் அவரையும் ஒரு முக்கியமான இடத்துல வைக்கிறாங்க.
உங்களுக்கு ஆமா, அது நீங்க திராவிட தலைவராக இருந்தீங்கன்னா திமுக வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. நீங்க அதை வச்சுக்கணும். இவர் வந்து அது படிக்கணுங்கிறது அவசியம் இல்லையே, அப்படிப்பட்ட அவசியம் கிடையாது. படிக்கணும்னு இருக்கா?
இல்லை, அவசியம் இல்லை.
அம்மையார் ஜெயலலிதாவை வந்து படிக்கணும், ஜெயலலிதா பற்றி படிக்கணும்னா நூற்றுக்கு நூறு ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஜெயலலிதா பத்தி பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. நீங்க எதுக்குங்க இந்த சட்டசபையில ஆளுநர் வந்து யாருக்கும் நியூட்ரலா இருக்க வேண்டிய ஒரு ஆளை வந்து நீங்க வந்து உங்களோட ஆட்சிப்படி உங்களோட அடிப்படையில் வந்து பெரியாரோட பேரை படிக்கணும்னா இவர் எதுக்கு படிக்கணும்?
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா ஆளுநர்களும் கொடுக்குற அறிக்கையை இப்போ படிப்பாங்கன்ற மாதிரி இவங்களும் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இவர் அப்படிப்பட்டவர் இல்லைங்க. இவர் அப்படிப்பட்ட அரசியல்வாதியும் கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு அரசியலும் கிடையாது, அப்படிப்பட்ட ஆளுநரும் கிடையாது. எதுக்குங்க ஆளுநர் யாரு?
அவருக்கு அரசியல் அப்பாற்பட்டு இருக்கிற ஒரு மனிதனை உங்கள் அரசியல் வாழ்க்கைக்குள் உங்கள் அரசியல் சூழ்நிலைக்காக சுயநலத்துக்காக அந்த வார்த்தையை நீங்க படிக்கலங்கிறதுக்காக ஒரு அரசியல் பண்ணா இது பேர் என்ன அரசியல்?
தமிழ்
போராடுற ஐடி விங்குக்கு நான் ஒன்று சொல்றேன் கருத்து, போராடுறதுக்கும் நீங்க உங்க கண்டென்ட்டை போடுறதுக்கும் பல விஷயம் இருக்குங்க. இதை கண்டென்ட்டா போட்டு மக்கள் விதத்துல டிஎம்கே தான் பெருசு அப்படின்னு காமிக்கிறது வந்து ஒரு ஒரு இது அரசியல் நாகரிகமே கிடையாது. போ மக்கள் போராடு போராட வேண்டிய விஷயத்துக்கும் மக்களுக்காக நிறைய விஷயங்கள் இன்னும் பெண்டிங் நிறைய இருக்கு. அதுக்காக போராடுங்க, அதுக்காக போடுங்க போஸ்டர். ஆளுநரை அமுச்சு விட்டாராமா இவர் பெரிய இது மாதிரி காமிக்கிறாருன்னா, இது ஐயா கலைஞர் இருந்திருந்தா கூட இந்த மாதிரி நடக்காதுங்க. அவரே இது வரவேற்க மாட்டார். ஆனா இப்போ நடக்கிறது மக்களுக்கான அரசியலே கிடையாது. இது கலைஞர் பார்த்துட்டு இருந்திருந்தாருன்னா இதுக்கான இதுக்கான பலன் மிக விரைவில் தெரியும், மக்களோட ஓட்டுல தெரியும். இதைத்தான் மக்கள் தளபதி ஜி கே வாசன் அவர்களும் சொல்றாங்க. இன்னைக்குங்க திமுக பத்தி இவ்வளோ விமர்சனம் நம்ம பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவங்க பண்றது எல்லாமே தவறு தான். எப்படிங்க மக்கள் பண்ணுறது தவறு, எல்லாரும் வெறுத்துருவார்கள் மிக விரைவில்.
எல்லாமே தவறு.
எல்லாம் இப்ப வெறுத்துட்டு தான் இருக்காங்க, உண்மை தெரிஞ்சிட்டு இருக்கு. ஐயையோ மாத்தி தெரியாம ஓட்டு போட்டோமே தான் இப்ப நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். அரசியல் லாபத்துக்காகவும் காசு லாபத்துக்காகவும் சில பேர் இருக்காங்க, அவங்க மட்டும்தான் என்ஜாய் பண்றாங்க. சாதாரணமான மக்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டு மிக விரைவில் இந்த கட்சி வேண்டாம் அந்த கட்சி வேண்டாம் நேர்மையான ஒரு ஆள் வேணும்னு தேடுவாங்க. அங்க நேர்மையான ஒரு ஆள் ஒரே ஆள் தான் இருப்பாங்க, மக்கள் தளபதி ஜி கே வாசன் அவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, வேற யாரும் இருக்க முடியாதுங்க.
கண்டிப்பாக
பத்து வருஷம் கப்பல்துறை அமைச்சராக இருக்கும்போது ஒரு ஒரு குற்றச்சாட்டு கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் கிடையாது.
கண்டிப்பாக
அவங்க பெரிய ஐயா மூப்பனார் அவர் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமே நாகரிகமான ஒரு அரசியல் பண்ணிட்டு வர்றார் ஐயா. புரியுங்களா? இந்த விஷயங்கள் இவங்க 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 பண்ற மாதிரி கான்ட்ரவர்ஷியல் விஷயம்லாம் எங்களுக்கும் பண்ண தெரியுங்க. நாகரிகம்னு ஒன்று இருக்கு, அதுதான் நாகரிகமான அரசியல். இவங்க பண்ற மாதிரி ஆளுநர் வெளியே போயிட்டாங்க அதுக்கு ஒரு போஸ்டர், ஆளுநர் இப்படி கண்ணை தூக்கி பார்த்துட்டாரு அதுக்கு ஒரு போஸ்டர், இதெல்லாம் என்னங்க?
அந்த மாதிரி இல்லை,
இதான மூவியா? இது மக்களுக்கான அரசியல், அரசியல் ஆட்சி. இதுல மூவி எடுக்கிற மாதிரி அதுக்கு ஒரு கிளிப்ஸு, அதுக்கு ஒரு ஃபோட்டோ, அதுக்கு ஒரு போஸ்டரு, அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு மாணவரணி, அது சப்போர்ட் பண்றதுக்கு இளைஞரணி, அது பெரிய சப்போர்ட் பண்றதுக்கு ஐடி விங். இதெல்லாம் ஒரு அரசியல்னு நம்ம பேசினோம்னா இதெல்லாம் வந்து வரவேற்கக்கூடிய அரசியலே கிடையாதுங்க. மிக விரைவில் ஆட்சி மாறும்.
மக்கள் எல்லாம் வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
அதுக்கான
இருந்தபோதும் மக்கள் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அரசு பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து பரிசு கொடுத்துருக்காங்க, ஆயிரம் ரூபா பணம், கரும்பு, அரிசி, சர்க்கரை எல்லாம் கொடுத்துருக்காங்க. மக்களும் அதை வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க, மக்களும் வாழ்த்திக்கிட்டு இருக்கதா வந்து சொல்கிறாங்களே.
சொல்கிறாங்க, அது வாழ்த்துறாங்களா விரும்புனாங்களான்னு தெரியாது. அவங்க எதிர் எதிர்கட்சி ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு. அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினாங்க. இன்னைக்கு அவன் அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க முடிஞ்சுதா?
இல்லை, அதுக்கு ஒரு விளக்கம் அவர் சொல்கிறாரு, அதுக்கு அவங்க விளக்கம் சொல்கிறாங்களே.
ஐயாயிரம் ரூபாய் வேணாங்க.
அப்போ வந்து கொரோனா டைமாக இருந்தது, ஸோ நாங்கள் அதனால் வந்து கூடுதலாக கேட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்க,
ஆனால் இன்றைக்கி நிதிநிலையை கருத்தில் கொண்டு இப்படி தான் கொடுக்குறோன்னு சொல்லி சொல்
உங்கள் வீட்டில் வந்து பொங்கல் வந்து சர்க்கரை போட்டு தான் பொங்கல் வைப்பீங்களோ?
எங்கேயும் விற்கிறது இல்லை, வெல்லம் போட்டு தான்
ஆனால் இப்போ என்ன பொருள் கொடுக்குறாங்க? சக்கரம் தராங்க. வெல்லம் எங்கே? அதாவது வெல்லம் கொடுத்தா அமைச்சர் சொல்கிறாரு ஒழுகுதுங்கிறாரு. தரமான வெல்லம் விவசாயிகள் வந்து தரமான வெள்ளமாக விவசாயிகிட்ட வாங்கினா விவசாயிகளும் வளருவாங்க. இந்த வளர்றதா ஏதா இவங்க விவசாய வளர்றது தான் பிடிக்காது டிஎம்கேக்கு. யார் வளர்ந்தாலுமே டிஎம்கேக்கு பிடிக்காது. அதுதானே ஒரு விஷயம். வெள்ளத்தை வாங்கினா யாருக்கு பெனிஃபிட்டு? தரமான வெள்ளம் வாங்கி தரமான விஷயத்தை கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு பெனிஃபிட்டு. வாங்குற வாங்குற இடம் எது?
விவசாயிகள்.
விவசாயிகளுக்கு பெனிஃபிட்டு. இது எங்கே பெனிஃபிட் கிடைக்கும்? யார் வளரக்கூடாதுன்னு தானே திமுக அரசு. பொங்கலை பொறுத்தவரையில், டிஎம்கே பொறுத்தவரையில் பொங்கல் வந்து விழா வந்து ஏமாத்தும் ஒரு அரசு. இப்போ கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறனால இந்த பொருட்களை கொடுத்து ஆஃப் பண்ணுறாங்க. இது மக்களுக்கு நல்லா தெரியும். இது வரவேற்கக்கூடிய விஷயம் கிடையாது. இன்னைக்கும் இல்லைங்க, என்னைக்குமே டிஎம்கே வந்து ஊழலான ஒரு அரசை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வளரும் கட்சி, வளர ஒரு மக்கள் வளர்வதற்கான ஒரு நல்ல திட்டங்களை எங்கேயும் இல்லைங்க. அவங்க வளர்றதுக்கு அவங்க அவங்கள அவங்களோட ஆட்சி எல்லா இது இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். இந்த ஷோ பாலிடிக்ஸ் பண்ணுற ஒரு விதம் மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்குறோமே தவிர மக்கள் வளர்வதற்கான ஒரு அரசாக நான் இதை பார்க்கவே இல்லைங்க. அப்புறம் இந்த கரும்பு கொடுத்துட்ருக்காங்க. இந்த கரும்பு கொடுக்கறது ஐயா ஜி கே வாசன் வலியுறுத்தார். அவர் ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். அந்த அறிக்கையின் மூலியமா கரும்பையே ஆட் பண்ணாங்க. இல்லைன்னா அந்த கரும்பும் வந்திருக்காது, சர்க்கரையோட முடிஞ்சிருக்கும், சர்க்கரையோட முடிஞ்சிருக்கும். இது இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு வெள்ளத்தையும் கொடுக்காம காசையும் கொடுக்காம கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் கொடுக்க வேண்டிய சும்மா கொடுக்கணும்னு ஒரு பொருளை கொடுத்து ஏமாத்தும் அந்த அரசை எந்த காலத்திலையும் இனி வரும் காலத்தில் மக்கள் விரும்ப மாட்டார்கள்.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ இருக்கக்கூடிய நடப்பு அரசியல், பொங்கல், எல்லா விஷயத்தையும். நன்றிண்ணா.
நன்றி நன்றி நன்றி.